இப்ப துலாம் ராசி அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு எப்பயுமே நல்ல எடை போட்டு இப்படிதான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எது எடுத்தாலும் நீங்க கவனமா எடுப்பீங்க. எடை போட்டு பார்க்கக்கூடியவங்க அப்படின்னு நிறைய புத்திசாலித்தனம். துலா லக்னம் ராசிக்காரங்களே நிறைய புத்திசாலித்தனம் இருக்கும். வெளிநாடு வெளியூர்லாம் போகக்கூடிய யோகம் உங்களுக்கு இயற்கையிலேயே உண்டுங்க. சரி, உங்களுக்கு வந்து 2ஆம் இடம் விருச்சிகம், செவ்வாய் தான் வராரு. அப்ப குரு தனத்தை கொடுக்கக்கூடியவர்னால குரு சுக்கிரன் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருந்து அதே போல உங்களுடைய லக்ன ராசியெல்லாம் நல்லா இருந்துச்சுன்னா சூப்பரான ஒரு கோடி கோடியா சம்பாதிக்கக்கூடிய ஜாதகமே பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. நான் பாட்டுக்கு திருப்பதி போவேங்க, நான் பாட்டுக்கு இந்த கோயில் போவேன், நிறைய விஷயங்கள் நான் செஞ்சிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு இதுதான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. அந்த அளவுக்கு வருமானம் வந்துகிட்டு இருக்கும். அப்ப செவ்வாய் வந்து உங்களுக்கு வீக்கா இருக்கு, செவ்வாய் உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்குது, உறவுகள்ல நிறைய பிரச்சனைகளை தரும், உங்கள் உடல் உபாதைகள், வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளை தரும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். அப்ப உங்களுக்கான 2ஆம் இடத்தை எப்படி நீங்க ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னா நீங்க கண்டிப்பாக நல்லா கேட்டுக்கோங்க, திருச்செந்தூர் முருகனை போய் வழிபாடு எடுக்கணும். திருச்செந்தூர் முருக பெருமானுக்கு போயிட்டு வியாழக்கிழமை, அதுவும் குரு ஓரையில போங்க. இப்ப குரு ஓரைன்னா என்னதுங்க, காலையில ஒவ்வொரு நாளும் அந்த நாளுடைய கிழமையுடைய 6 to 7 அந்த கிழமை நாதன் தான் உங்களுக்கு ஓரையா வருவார். அப்ப 6 to 7 அல்லது 1 to 2, 7 to 8 இந்த மாதிரி நீங்க போய் வழிபாடு எடுக்கலாம் குரு ஓரையில. என்ன நீங்க அங்க போய் முருகனுக்கு வந்து அபிஷேகம், பன்னீர், சரிங்களா, கண்டிப்பா தேன், கண்டிப்பா தேன் கொடுக்கணும். அதே போல நாட்டு சக்கரை வாங்கி அபிஷேகத்துக்கோ அல்லது நாட்டு சர்க்கரை அவங்க வந்து இதுக்கோ வச்சுக்குவாங்க. தேனும் கலந்துதான் நமக்கு வந்து பஞ்சாமிர்தம்லாம் கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வழிபாடு நீங்க எடுக்கும்போது ரொம்ப சிறப்பு. பொதுவா நான் துலாத்துக்கு சொல்லுவேன், உங்களுடைய தொழில் தடை, தொழில நிறைய கஷ்டப்பட்டு நிறைய முதலீடு போட்டேங்க, லேபர்ஸு சரியா வர்றதில்லை. ஒரு அலுமினிய ஃபேக்ட்ரி வச்சிருக்காருங்க இங்க பீளமேடு ஒருத்தர், அவர் வந்து துளாராசி தான். வந்து அவர் கேட்டார், விசாக நட்சத்திரம், ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேங்க மேடம், ரொம்ப நிறைய இப்போ லாஸ் ஆயிடுச்சு, கொரோனால இருந்தே முன்னேறலான்னு பார்க்குறேன், இன்னும் முடியல அப்படின்ட்டு லாஸ்ட் வீக் ஜாதகம் பார்க்க ரொம்ப சொன்னேன். அவருக்கு இதே மாதிரி இந்த மாதிரி பரிகாரம் சொல்லிட்டு அவருடைய தசாநாதன் புத்திநாதனுக்கு எப்படி அந்த நட்சத்திர சாரம் வாங்கி அதுக்கு சில, ஏன்னா இப்ப நம்ம சொல்லுவோம் ஒரு டோஸ் போய் எழுதுறோம், இப்ப சுகர் இருக்கு, அதே மாதிரி அடிஷ்னலா உங்களுக்கு லிவர் ஃபால்ட் இருக்கா, அல்லது வந்து அடிக்கடி ஃபீவர் வருதா, ஸ்கின் அலர்ஜி வருதா, எல்லாமே நம்ம பார்ப்போம். ஒரே அந்த ஒரு நோய்க்கு மட்டும் நம்ம ட்ரீட்மெண்ட்டு கிடையாது. அப்ப 2-3 ஒரு இதுக்கு சத்து மாத்திரை எடுத்துக்கோங்க, இந்த விஷயத்துக்கு வந்து கொஞ்சம் அடிஷ்னலாக இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்க, இந்த ஃபுட் எடுத்துக்கங்கன்னு ஆலோசனை கொடுக்குறாங்க. அதே போலதான் இதுவும். அப்ப உங்களுக்கு குரு எங்க இருக்காரு, சுக்கிரனுக்கு எப்படி ஆக்டிவேட் பண்ணிக்கணும், உங்களுடைய ராசிக்கு எப்படி ஆக்டிவேட் பண்ணிக்கணும், இதெல்லாம் பண்ணிட்டாதான் ஒவ்வொரு படிப்படியா வளர்ச்சியாகும். அப்ப நம்மளுடைய விஷயங்கள் வந்து ஆன்மீகமா வந்து கோயில் வழிபாடு எடுத்தீங்க சரியில்லை, லக்கி ஸ்டோன் போட்டுக்கலாம். அப்புறம் இல்லாட்டா உங்களுடைய நேம் அதாவது நியூமரலாஜி படி நான் டக்குன்னு போகணும் அப்படின்னா இது மாதிரி நம்ம சக்சஸ் பண்ணிக்கலாம். ஸோ அவங்க வந்து குபேரன் நமக்கு பணம் வரவு தன வரவு சூப்பராக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லுங்க. இது மாதிரி உங்களுடைய துலாமுக்கு வந்து இந்த மாதிரி வழிபாடு எடுக்கும் பொழுது சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு கோயிலுக்கு நீங்க போய் நீங்க வழிபாடு எடுத்துட்டு வந்தாலும் ஊனமுற்றோர்களுக்கோ அங்க இருக்கக்கூடிய ஏழை எளியோர்களுக்கு தானம் தர்மம் பண்ணிட்டு வாங்க அப்படிங்கிறது அவசியம். எதை கொண்டுனா உங்களுடைய நட்சத்திரம் என்னவோ அந்த உணவை வாங்கி தான் தானம் பண்ணணும். அது நீங்க ஃபோன் பண்ணி டீட்டெயிலாக கேட்டுக்கோங்க. அடுத்தது விருச்சிகம்.